அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? இது ஆறு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் இரண்டு எழுத்துக்களும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் அக்காவிற்கு இளையவள் வருவாள், தங்கை. மூன்றாம் எழுத்தும் கடைசி இரண்டு எழுத்தோடு இணைந்தால் இந்தியாவின் முக்கிய நதி வரும், கங்கை. கடைசி மூன்று எழுத்துக்கள் பெண்ணை குறிக்கும், மங்கை. கடைசி எழுத்து ஒரு உறுப்பை குறிக்கும், கை. முழுமையான வார்த்தை தங்கமங்கை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: குரங்கு கள்ளும் குடித்து பேயும் பிடித்து தேளும் கொட்டினால் என்ன கதி ஆகும்? குரங்கு என்பது ஒரு நிலையில்லாத மனம் போன போக்கில் போகும் விலங்கு. அது கள்ளும் குடித்து பின் அதற்கு பேயும் பிடித்து அதன் பின் அதனை தேளும் கொட்டிவிட்டால் குரங்கின் கதி என்னவாகும்? இது ஒரு ஆன்மீக கருத்தை உள்ளடக்கிய பழமொழி. அதாவது நம் மனமே குரங்கு. கள் குடிப்பது என்பது ஆணவ மலத்தால் நாம் செய்யும் செயல்கள். பேய் பிடிப்பது நாம் மாயை என்கின்ற அவதி உறும் செயலை சொல்வது. நம்மை தேள் கொட்டுவது கண்ம கரும மலம், நாம் முன் செய்த வினைகளின் பலன். ஆணவம் கொண்டு எது சரி எது தவறு என்று தெரியாமல் மாயையிலும் சிக்கி போதாதற்கு முன் செய்த வினைகளும் சேர்ந்துவிட்டால் அந்த ஜீவாத்மாவின் கதிதான் என்ன? நினைத்தாலே அச்சம்தான். அதையே குரங்கு கள்ளும் குடித்து பேயும் பிடித்து தேளும் கொட்டினால் என்ன கதி ஆகும் என்று பழமொழியாக சொல்லி வைத்தனர் நம் முன்னோர். இன்றைய தகவல் பார்க்கலாமா? சத்திரம் சாவடி என்கிறோமே, அப்படி என்றால் என்ன? இலவசமாக சோறு போடு இடம் விடுதி, அதை சத்திரம் என்போம். இலவசமாக தங்கும் இடம், அதை சாவடி என்போம். இன்றைய விடுகதை ஒன்பது எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் ஐந்து எழுத்துக்கள் ஒரு வட இந்திய உணவை குறிக்கும். முதல் மெய்யெழுத்து ஆறாவதாக வரும். பனையிலிருந்து கிடைக்கும் ஒரு பொருள் ஏழாவது மற்றும் எட்டாவது எழுத்துக்களில் இருக்கின்றது. தானிய மாவிலிருந்து கிண்டப்படும் ஓர் உணவு பண்டம் ஏழாவது மற்றும் ஒன்பதாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் வரும். அது என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.